அண்ணன் ராதாகிருஷ்ணன் நல்ல மனிதர் அனைத்து மக்களிடமும் அன்பாகவும் பண்பாகவும் பழையக்கூடியவர் அவருக்கு துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது நான் உள்ளபடியே மனசாட்சியோடு வரவேற்கிறேன் அவருக்கு நான் அண்ணன் தம்பி அவரு என்ன சொல்றாருன்னா கட்டாயம் ஓபிஎஸ் அவர்கள் அந்த இந்திய கூட்டணி வருவாரு அப்படின்னு சொல்றாரு அந்த முடிவுல தான் இருக்கீங்களா முடிவுல இருக்கீங்க உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா பாஜக உங்கள்கிட்ட திரும்பி வரணும்னு இருபத்தி ஆறாம் தேதி திரும்பி பிரதமர் வர்றதா இருக்கு நீங்க போய் திரும்பி பாக்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு கேள்வி கேட்டு பதினாலு கேள்வி கேட்கறீங்க எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் நீங்க திரும்பி பாஜக கூட்டணிக்கு வர்றீங்களா சார் ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பாருங்க ਉੱਤਰ ਪਾ ਉੱਤਰ ਪਾ ਉੱਤਰ ਪਾ ਉੱਤਰ ਪਾ ਉੱਤਰ ਪਾ

நீங்க என்னை யாரும் கூட்டணியில் சேர்வது குறித்து தொடர்பு கொள்ளவில்லை